பொட்டவயல் மாடை தயார்படுத்திக் கொள்ளவும்.
அண்ணா சேகரண்ணே, அடுத்த மாடை தயார்படுத்திக்கோங்கண்ணே. எட்டாவதாக வலம் வருகின்ற மாடு ஆதித்தன் காஞ்சிரங்குடி கருப்பு மாடு. இதனை நேர்த்திக்கடன் செலுத்தியவர் செல்வன் பி பிருத்திவிராஜ், செல்வன் பி மதன்ராஜ் சுமைதாங்கி.
அடுத்தபடியாக ராமன்.
அடுத்ததாக வலம் வர இருக்கின்ற மாடு திரு எம் விஜயகுமார், திருமதி புவனா புல்லந்தை, முருகன் பொட்டகவயல் மாடு. 15வதாக அடுத்து வலம் வர இருக்கின்ற மாடு திரு எம் விஜயகுமார், திருமதி புவனா புல்லந்தை, முருகன் பொட்டகவயல் மாடு. தயார் நிலையில் வைத்துக் கொள்ளும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
முருகன் பொட்டவயல் மாட்டை தயார்படுத்திக் கொள்ளவும். இதற்கு அடுத்தபடியாக முருகன் பொட்டவயல் மாடை தயார்படுத்திக் கொள்ளவும்.
அண்ணா சேகரண்ணே, அடுத்த மாடை தயார்படுத்திக்கோங்கண்ணே. காலதாமதப்படுத்தாமல் முருகன் பொட்டகவயல் அண்ணா கொஞ்சம் தயார் நிலையில கொண்டு வந்துருங்க. கட்டுத்தளத்தை கொண்டு வந்துருங்க உங்க மாட்டை. சேகரண்ணே வேகமா கொண்டு வாங்கண்ணே.
இதற்கு அடுத்தபடியாக வலம் வர இருக்கின்ற மாடு முருகன்.
ஹலோ சார், தயவு செய்து வந்து இந்த உள்ளூர் கிராம மக்களை தவிர வெளியில எல்லாம் போயிருங்க.
கவனமாக மாட்டை கையாளவும். மாடுபிடி வீரர்கள் அதிகமானவர்கள் வடத்திலே செல்லவும். உங்கள் முன்பாக ராமர் பெருமாள் மாடை தயார்படுத்திக் கொள்ளவும். ராமர் பெருமாள் மாடை தயார்படுத்திக் கொள்ளவும். ஒன்பதாவது இதற்கு அடுத்தபடியாக மாடு வீரர்கள் கவனமாக மாட்டை பிடிக்கவும். உங்கள் முன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற மாடு உரிமையா.
இந்த முனையில நிற்கிறாங்க.